மௌனமாக இரு. உனக்கு ஒன்று பிடிக்காத போது, உன்னை யாருக்குமே புரியாத போது, உன்னை விட்டு பிறர் விலகும் போது, உன்னோடு யாரும் பேசாத போது, உன்னை குறை கூறும் போது, உனக்கு கோபம் வரும்போது, உன்னை வெறுக்கும் போது, உனக்கு பிரச்சனை வரும்போது மௌனம் ஒன்றே சிறந்தது. நாம் எந்தெந்த நேரத்தில் சைலண்ட் ஆகிடணும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக உனக்கு கோபம் வரும்போது சைலண்ட் ஆகிடு. ஏன்னா நாம் சில நேரங்களில் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் கோவப்படுறோம். அது மற்றவங்க மேலே தவறாக இருந்தாலும் சரி, நம்ம மேலே தவறாக இருந்தாலும் சரி. அப்போது நாம் வெளிப்படுத்துகிற அந்த செயல்கள் யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்துதோ இல்லையோ, நமக்கு ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்துது. உடல் ரீதியாக, மன ரீதியாக நம்மளை ரொம்ப கஷ்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு விடுது. அதுவும் இல்லாமல் மற்றவங்க பண்ணுற தப்புக்கு நமக்கு நாமளே ஏன் தண்டனை கொடுத்துக்கணும்? கோபன்ற இந்த கொடிய நோய் நமக்கு தேவையில்லை. அதனால் எப்போல்லாம் நமக்கு கோபம் வருதோ அப்போல்லாம் பொறுமையாக இருப்போம். கோபத்துக்கு அடுத்ததாக நாம் எந்த இடத்துல சைலண்ட்டாக இருக்கணும்னா, நாம் ஒருத்தவங்க மேலே அளவு கடந்த அன்பு வச்சுருப்போம். அவங்க தான் எல்லாமேன்ற சுச்சுவேஷனில் இருப்போம். ஆனால் அவங்க நம்மளை புரிஞ்சிக்காமல் விலகி போவாங்க. நம்மளை தவறாக எப்போவுமே எடுத்துரைப்பாங்க. நமக்கு ரொம்ப கஷ்டங்கள் கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு தேடி தேடி போய் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. அந்த நேரம் நம்ம சைலண்ட்டாக விலகி வர்றது ரொம்ப நல்லது. எதுக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் விலகி வந்துடணும்னா, ஒரு மனுஷனுக்கு கோபம்ன்றது அதிகப்படியாக எங்கே வருதுன்னா ரிலேஷன்ஷிப்பில் தான் வருது. எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் சரியாக போகும்போது நமக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். அதே கொஞ்சம் தவறாயிடுச்சுன்னா இருக்கிற எல்லா கஷ்டங்களும் ஒன்று சேர்ந்து நம்மளை ஒரே நேரத்தில் போட்டு அழுத்தும். அப்போது அதிகப்படியான கோபம், வருத்தம், அழுகை, துக்கம் எல்லாமே வரும். இதுக்கு காரணம் ஆணிவேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப். அதனால் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, இல்லை வேறு எங்கேயாச்சும் நம்மளை கோபப்படுத்துகிற மாதிரி யாராச்சும் நடந்துக்கிட்டாங்கன்னா அங்கே நம்ம சைலண்ட்டாக தான் இருக்கணும். அந்த கோபத்தை வெளிப்படுத்துகிறேன், அந்த நேரத்தில் நான் ரிலீஃப் ஆகிடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் பண்ணிங்கன்னா அதுவே நம்ம காலத்துக்கும் உக்காந்து வருத்தப்படுற சூழ்நிலையை உருவாக்கிடும். எனவே மௌனம் ஒன்று தான் சிறந்த மருந்து ஃபார் எவ்ரி திங். அதனால் சைலண்ட்டாக இருங்க. நன்றி.